நிந்தவூர போல் வருமோ? காத்திருந்த உன் நினப்பு நேத்தும் வந்து போனதடி. காணாம தேடி வந்தேன், கண்டவங்க யாருமில்ல. ஊருக்கு ரெண்டு பக்கம் ஓடும் பெரும் ஆறு இருக்கு. வடக்கால வெட்டாறு, தெற்கால களியோடை. பசுமைக்கு குறைச்சல் இல்ல, பரத்தி வச்சான் ஆண்டவனும். மேற்கால வயல் நிலங்கள், கிழக்கெல்லாம் வங்கக்கடல், நடுவில தென்னை மாவு, நட்டு வச்ச வாழைப்பலா. சொரிஞ்சிட்ட நீமத்தில ஜொலிக்குதடி உங்க ஊரு. வந்தாரை வாழ வைக்கும் உங்க வரப்புலையும் மீன் கதைக்கும். தோணா கரையினிலே துளியாட மனசு வரும். சம்பாவும் சீரநெல்லும் சரசமாடி கவி படிக்கும். வந்தாரை வாழ வைக்கும் உங்க வரப்புலையும் மீன் கதைக்கும். தோணா கரையினிலே துளியாட மனசு வரும். உங்க ஊரு சொந்த ஊரு, வந்து பார்த்தேன் நிந்தவூரு.